வணக்கம் அழகான ஆன்மாக்களே. நீங்க ஏதாவது ஒன்றை பற்றி நினைச்சிருப்பீங்க. அந்த விஷயம் உங்க கண்களுக்கு முன்னால் வந்து தோன்றும். நீங்க ஒரு நிமிஷம் பயந்தீங்கன்னா உடம்புக்குள்ளே நடுக்கம் ஏற்படும். உங்க மனசு கவலையாக இருந்தால் உங்க உடல் சோர்வாக உணர்வீர்கள். இதெல்லாம் யார் பண்றது? உங்க உடம்பா? மனசா? இல்லை, அது உங்க ஆன்மா, உங்க நினைப்பு. ஒவ்வொன்றுக்கும் அது உடனே உத்தரவு அனுப்புது. உடம்பு பேசுற மொழி வலிகள், மனசு பேசுற மொழி கனவு, ஆனா ஆன்மா பேசுற மொழி ஆற்றல். இந்த மூன்றும் ஒரே அலைவரிசையில சேர்ந்த அப்போ உங்க வாழ்க்கையே மாறிடும். இத தெரிஞ்சுகிட்டீங்கன்னா நீங்க உங்களை ஆள ஆரம்பிச்சிடுவீங்க. வாழ்க்கை உங்க முன்னாடி தலைவணங்கிடும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், where focus goes, energy flows. அதாவது கவனம் எங்கு செல்கிறது, ஆற்றல் அங்கு பாய்கிறது. வெளியில நீங்க ஒருத்தராதான் தெரியும். ஆனா உங்க உள்ளே மூன்று பேரு வாழ்கிறாங்க. உடம்பு, மனம், ஆன்மா. இது எல்லாம் சேர்ந்ததுதான் நீங்கள். சில சமயம் உங்களுக்கு உங்களையே புரிஞ்சுக்க முடியலன்னு தோணுதுன்னா, இந்த மூன்றும் ஒன்றாக செயல்படாததுனால்தான். நாம குழந்தையாக இருந்தபோது எதற்காக வேணும் என்று தெரியாமலே விளக்கமில்லாத ஒரு சந்தோஷத்தோடு வாழ்க்கையை ரசிச்சுட்டே இருந்தோம். அப்போது தினமும் நாம் நமது ஆன்மாவுடன் இணைந்திருந்தோம். எந்த ஒரு பயம், கவலை இல்லாமல் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் அனுபவித்தோம். ஆனா வயது ஆக ஆக அந்த குரல் மெல்ல மெல்ல மங்க ஆரம்பிக்கும். நாம் பிரபஞ்சத்தோட இருந்த அந்த இணைப்பு மெல்ல மெல்ல துண்டிக்கப்படுகிறது. ஆன்மா ஒருபோதும் நம்மை விட்டு போகாது. ஆனா நாம் தான் அதிலிருந்து தூரமா சென்று விடுகிறோம். நமக்கு அதை உணர முடியாத மாதிரி ஏதோ ஒன்று நம்மை கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி வைக்கிறது. அது என்ன தெரியுமா? உணர்வின் தூசிகள். The dust of consciousness. இந்த தூசிகளால் ஆன்ம ஒளி மங்க ஆரம்பிக்கிறது. இந்த தூசிகள் 4. 1. பயம். நீங்க யோசிச்சுப் பாருங்க. ஆன்மாவுக்கு பயம் ஒன்று கிடையாது. ஏன்னா அது பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளது. 2. அட்டாச்மெண்ட். ஆசைப்படுவது தப்பு இல்லை. ஆனால் அது மேல் அட்டாச்மெண்ட் ஆகக்கூடாது. 3. ஈகோ. ஆன்ம யாரு மேலையும் ஈகோ கொள்ளாது. யாரோ ஒருவர் தப்பு பண்ணாலும் அவரது மனநிலையை புரிந்து கொண்டு மன்னிச்சிடும். 4. இலூஷன், மாயை. நாம் வாழும் உலகம் பெரும்பாலும் ஆன்மாவை மறைக்கிற அளவிற்கு வெளிப்புற சத்தம் அதிகமாக இருக்கிறது. சத்தமாயிருக்கும் சமுதாயம், சத்தமாயிருக்கும் மனிதர்கள், இதெல்லாம் சேர்ந்து நம்முள் உண்மையை காண விடாது. இதுதான் டிஸ்கனெக்டின் ஆரம்பம்.
ஆன்மாவிலிருந்து முழுக்கப் பிரிந்துவிடும்போது வாழ்க்கையில் ஒரு காலம் வரும். அதுதான் ஆர்வம் இழப்பு, தனிமை, சலிப்பு, பயம், எதிர்கால குழப்பம், மன அழுத்தம். இதை யோகிகள் ஆன்மாவின் இருண்ட இரவு அப்படின்னு சொன்னார்கள். நம்முள் இருக்கும் உயர் செல்ஃப் நம்மை மீண்டும் இணைக்க இந்த காலம் பயன்படுத்துகிறது. இந்த இருண்ட இரவு தண்டனை இல்லை. இது ஒரு ஆன்ம ரீசெட். ஆன்மாவுடன் மீண்டும் இணைவதற்கு சில விஷயங்களை செய்யலாம். 1. நம்மை டிஸ்கனெக்ட் செய்யும் எல்லா பழைய நம்பிக்கைகளையும் கழற்றி எறிதல். நான் முடியாது, நான் சாதாரணவன், வாழ்க்கை சிரமம், இது போன்ற நம்பிக்கைகள் ஆன்ம இணைப்பை துண்டிக்கப்படுகிறது. உங்களுக்கு நீங்களே நல்லதாய் பேசி பழகுங்கள். இரண்டாவது, மெடிடேஷன். ஆன்மா பேசுறது அமைதியில்தான். ஒவ்வொரு நாளும் 10 நிமிஷமாவது தியானத்தில் மனதை அமைதிப்படுத்துங்கள். ஆன்மாவுடன் இணைந்த மனிதர்கள் வாழ்க்கையை உருவாக்க மாட்டார்கள். வாழ்க்கை அவங்க முன்னால் தானாக வந்து நிற்கும். ரீகனெக்ட் ஆனவர்களுக்கு சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்புகள், சரியான நேரம், சரியான கவனம், சரியான முடிவுகள் அனைத்தும் சுலபமாக வர ஆரம்பிக்கும். இதுதான் ஆன்ம அலைவரிசை. இதோடைய சீரமைப்புல வாழ்க்கை அழகு, அமைதி, மகிழ்ச்சி, வெற்றி, பிரபஞ்ச ஞானம் அனைத்தும் தானாக வந்து சேரும்.